குடும்பம்.
இந்த தலைப்புல அன்றைய குடும்பம் அப்படின்னு யார் பேசுறா? அன்றைய குடும்பம் அப்படின்னு தீசா திரவியராஜ், இன்றைய குடும்பம் அப்படின்னு சிவானி, இரண்டு பேரும் பேச தயாரா இருக்கிறாங்க. இது உங்களுக்கான நேரம், சிறப்பா பேசுங்க. வாழ்த்துக்கள்.
இன்றைய கால குடும்பத்தில் ஆனந்தமற்று வாழ்கிறவர்களே, அன்றைய கால குடும்பத்தை பற்றி பேச வந்துள்ளேன். வணக்கம். சிறுக கட்டி பெருகவாள் என்ற பழமொழிக்கு ஏற்ப சிறிய கூரை வீட்டில்தான் 10-15 பேர் என வாழ்ந்தார்கள். அருமையான உணவாக இருக்கிறதே என்று ஆசையாய் வாங்கி உண்ணும் பிள்ளைக்கு தெரியாது உணவு சமைத்த தாய்க்கே உணவு இருக்காது என்று. ஆனாலும் அந்த தாய் உணவை பொருட்படுத்தாமல் சட்டியில் இருக்கும் சாப்பாட்டை குடும்பத்திற்கு வைத்து விடுவாள். இறுதியில் சாப்பாடு இல்லாத சட்டியில் தண்ணீர் ஊற்றி அதை அருந்துவாளாம். அப்படிப்பட்ட தாய். உள்ளுக்குள் அன்பு இருந்தாலும் அதை வெளியில் காட்ட தெரியாத தந்தை. வெளியில் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் வீட்டில் பேரன் பேத்திகளுடன் குழந்தையாகவே மாறி விளையாடும் தாத்தா. டாக்டருக்கு படிக்கவில்லை என்றாலும் வருகிற நோய்க்கெல்லாம் தான் தான மருந்து சொல்லும் பாட்டி. பெரியப்பாவின் குரல் தொலைவில் கேட்டாலும் விளையாட போகணும், தேன் மிட்டாய் சாப்பிடணும் என்கிற பெரிய பெரிய கனவெல்லாம் தொலைந்தே போகும். பெரியம்மாவின் அனுமதியின்றி பெரிய யானை கூட வீட்டில் வர இயலாது. சித்தி சித்தப்பா கேட்டதை வாங்கித்தர சித்தி இருந்தாலும் கேட்காமலே வாங்கி தரும் சித்தப்பாவும் இருந்தார்கள். அத்தை மாமா வீட்டுக்கு வந்தா அடம் பிடிக்கிற விஷயமெல்லாம் அடி வாங்காமலே நிறைவேறும். சித்தி சித்தப்பா பெரியம்மா பெரியப்பா அத்தை மாமா என்னை யாராவது 50 பைசா கொடுத்துட மாட்டாங்களா திரைப்படம் பார்க்கறதுக்கு என ஏங்கும் சிறுவர் சிறுமியர் போன்ற உறவுகளால் உருவானது அன்பே. அங்கு உரமானது, ஒற்றுமையாலே பலமானது, தியாக குணத்தால் திடமானது, சகிப்புத்தன்மையால் செழிப்பானது. ஒரு கண் கலங்கினாலும் பல கைகள் துடைக்க வரும். இன்றைய கால கோவில்களின் எண்ணிக்கையை விட அன்றைய கால கோவில்களின் எண்ணிக்கையே அதிகம். காரணம், நல்ல குடும்பம் ஒரு கோவில். அப்பா அம்மாவிடமும் அம்மா அப்பாவிடமும் தோற்று போகிறார்கள். அங்கே உருவானது விட்டு கொடுத்தல். பின்பு அனைவரும் ஒன்றாக உட்கார்ந்து அன்பில் கலந்து பேசி மகிழ்வார்கள். உடையில் கூட நாகரிகம் தெரிந்தது. அதனால் எந்தவித தீய உணர்வுகளும் யாருக்கும் ஏற்படவில்லை. பெண்களின் கையால் ஆட்டுக்கல்லிலும் அம்மியிலும் அரைத்து சாப்பிட்ட போது வரவில்லை இரத்த கொதிப்பும் சர்க்கரை நோயும் அஜீரண கோளாறும். பெற்றோர்கள் சேர்ந்து செய்து வைத்த திருமணத்தில் திருமண முறிவு என்பதே இல்லை. சண்டைகள் இருந்தாலும் சமாதானம் இருந்தது. போட்டிகள் இருந்தாலும் பொறாமை இருந்ததில்லை. பணம் இருந்தாலும் பாசத்தை விட்டு கொடுக்கவில்லை. சாப்பிட போதுமான உணவு இல்லை என்றாலும் அதை பகிர்ந்து கொள்ளும் உணர்வு இருந்தது. ஒவ்வொருவரும் அன்பு என்னும் நூலால் பின்னப்பட்டு பாச வலையில் கட்டுப்பாடோடு இருந்த காலம் அக்காலம். குடும்பத்திற்குள்ளே மகாபாரதம் என்னும் போர் நடந்த கதையும் உண்டு. குடும்பத்திற்காக ராமாயணம் என்னும் போர் நடந்த கதையும் உண்டு. ஏன் வாழ்க்கையில் நிலை மாறலாம், உணர்வுகளும் மாறிக்கொண்டே போகலாம். ஆனால் இருப்பதை கொண்டு வாழும் நிறைவான மனநிலை இருந்தது அன்றைய கால குடும்பத்தில். இன்றைய கால குடும்பம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைய குடும்பம் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். அன்பின் பிறப்பிடம், மகிழ்ச்சியின் இருப்பிடம், பாசத்தின் வளர்ப்பிடம், பக்குவத்தின் காப்பிடம், அதுவே குடும்பம். இப்படிப்பட்ட அழகான குடும்பங்கள் இன்று எவ்வாறு இருக்கின்றன? இதுதானே கேள்வி. பொதுவாக ஒரு பழமொழி சொல்வார்கள், கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்று. அதுபோல குடும்பங்கள் அளவில் குறுகினாலும் அந்த அன்பு, அரவணைப்பு, பாசம், அக்கறை இதிலெல்லாம் எந்தவித மாற்றமும் இல்லை. ஆம், இன்று உறவுகளாகிய நாங்கள் வெவ்வேறு இடங்களில் தனித்தனியாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றும் நாங்கள் இணையத்தின் மூலமாக இணைந்துதான் இருக்கிறோமே தவிர எந்தவித மாற்றமும் எங்கள் உறவில் ஏற்படவில்லை. இன்று ஒரு பெண் ஆணுக்கு நிகராக வேலைக்கு செல்கிறாள், படிக்க செல்கிறாள் என்று சொன்னால் அந்த சுதந்திரத்தை இன்றைய குடும்ப அமைப்பு அவளுக்கு கொடுத்திருக்கின்றது. இன்று ஒரு பெண்ணாக எனக்கு தொலைநோக்கு பார்வை இருக்கிறது என்றாலும் அதற்கு விதையிட்டது இன்றைய குடும்பம். இன்று குடும்பங்கள்ல 2 பெண் குழந்தைகள் இருக்கும் பொழுது அந்த அப்பா அம்மா, அந்த பெற்றோர்கள் சொல்லுகிறார்கள், நீ எதை வேணும்னாலும் படி, எவ்வளோ வேணும்னாலும் படி, நான் உன்னை படிக்க வைக்கிறேன், எதை செய்தாவது என் சொத்தை விற்றாவது நான் உன்னை படிக்க வைக்கிறேன் என்று சொல்கிறார்களே, அந்த சுதந்திரத்தை, அந்த உறுதுணையை தான் இன்றைய குடும்பங்கள் ஒரு பெண்ணுக்கு கொடுக்கிறது. இன்று குடும்பங்கள் உறவுகளாலும் உணர்வுகளாலும் மட்டும் இணைந்திருக்கவில்லை, உறுப்புகளாலும் இணைந்திருக்கிறோம். ஆம், இன்றைய குடும்பங்களில் உறுப்பு தானங்கள் நடைபெறுகின்றன. என் தாயிற்கு சிறுநீரகம் தேவைப்பட்ட போது என் மாமா ஒரு நொடி கூட யோசிக்காமல் தன் சிறுநீரகத்தை தந்தாரே, அந்த ஒரு நொடி கூட யோசிக்காமல் தரும் சிறுநீரகத்தில் இருக்கிறது அந்த உறவின் உன்னதம். இன்று குடும்பங்களில் இப்படிதான் ஒவ்வொரு உறவும் உன்னதமாக இருக்கிறது. இன்று குடும்பத்துல ஒரு வாரத்துல 6 நாட்கள் என்னதான் ஓடு ஓடு என்று ஓடினாலும் அந்த ஒரு நாள், அந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் அனைவரும் அமர்ந்து பேசுவது, விளையாடுவது என்று என்னை பொறுத்தவரை அந்த சின்ன சின்ன மகிழ்ச்சிகள் தான் இன்றைய குடும்பத்தை உயர்த்தி பிடிக்கின்றது. இந்த கண் இமைகள் சற்று விலகி இருந்தால்தான் காட்சி தெளிவாக தெரியும். அதுபோல குடும்பங்களிலும் உறவுகள் இறுக்கி இல்லாமல் சற்று தள்ளி இருந்தால் அந்த குடும்பத்தில் இருக்கும் அன்பு அதிகரிக்கும் தானே தவிர அதில் எந்தவித குறைவும் ஏற்படாது. இன்று என் மாதவிடாய் வலிகளை பற்றி என் அம்மாவிடம் மட்டும் இல்லை, என் அப்பாவிடமும் சொல்லும் சுதந்திரத்தை இன்றைய குடும்பங்கள் எனக்கு கொடுத்திருக்கின்றன. பொதுவாக சொல்வார்கள், இறந்த பிறகுதான் நாம் சொர்க்கத்தை சேர்ந்தடைவோம் என்று. ஆனால் அந்த இறைவனோ நீ வாழும் போதே சொர்க்கத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக அமைத்ததுதான் குடும்பம். என்னை பொறுத்தவரை இன்றைய உலகின் சொர்க்கங்களாக ஒவ்வொரு குடும்பமும் இருக்கின்றன. எனவே இன்றைய குடும்பம் சிறப்பானது, மேன்மையானது என்று மீண்டும் ஒரு முறை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணி பார்க்கலையா?
உற்சாகமான உரையை தீஷா, சிவானி ரெண்டு பேரும் இந்த மன்றத்தில் வழங்கி இருக்கிறாங்க. நேரடியாக நடுவர்களுடைய மதிப்புரைகளுக்கு போகலாம். முதல்ல சொல்லின் செல்வர் அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
ரெண்டு பேருமே டாப்பு. உன்னைய ட்ரெஸ் பண்ணி உன் குடும்பத்துலேருந்து அமிச்சவங்களுக்கு வாழ்த்துக்கள். அதுக்கு கரெக்டாக மேட்சிங்காக வளையல் செலக்ட் பண்ணி கொடுத்தவங்களுக்கு இது, உனக்கு ஸ்கிரிப்ட் பண்ணி கொடுத்தது யார், உன்னை பேச கற்றுக் கொடுத்தது யாருன்னு உன் குடும்பம் தான் தெரியுது. நீ ரொம்ப அதை தான் பேச முடியும் அந்த தலைப்பு. நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வந்த நீ இந்த மாதவிடாய் விஷயம் அம்மாட்ட மட்டும் இல்லை அப்பாட்ட சொல்ல முடியும்னு சொன்னது, நீ என் மகளை விட இன்னும் 10 வயசு கம்மி தான். என் மகள் கல்லூரிக்கு போகிறா, நீ பள்ளி தான் படிக்கிற. ஒரு தந்தை ஸ்தானத்திலிருந்து ஒரு மகளினுடைய வழியை என்னால் புரிந்து கொள்ள முடியும். இதை விட ஒரு சிறப்பாக சொல்ல முடியாது. இதுதான் அப்படி நெத்தியில் அடித்த மாதிரி நயத்தக்க நாகரிகமாக சொல்லியிருக்க. நீங்கள் ரெண்டு பேரும் வாழ்க்கையில் பெரிய உயரத்துக்கு போகணும்னு குடும்ப
நன்றி.
மிக்க நன்றி ஐயா.
உறுப்பினர்கள் சார்பாக வாழ்த்து.
அற்புதமான வாழ்த்துரையை வழங்கிய அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து சிறப்பு நடுவர் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
திஷா திரவியராஜ், சிவானி ரெண்டு பேரும் வந்து மெய் மறக்க வச்சிட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
நீங்கள் ஒரு ஸ்டைல், அவங்க ஒரு ஸ்டைல் அப்படின்னு சொன்னாலும் இரண்டுமே ரசிக்கத்தக்க முறையில், போற்றத்தக்க வகையில் எப்படிடா இதுக்கு மதிப்பெண் போடுறது அப்படின்னு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தடுமாற்றத்தையே ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப ரசித்தேன் உங்களுடைய கருத்துக்களை. திஷா வந்து நீங்கள் எந்த இடத்துலையும் வந்து ஒரு என்ன சொல்வது யோசிக்காமல் அப்படியே தங்கு தடை இல்லாமல் ரொம்ப நேர்த்தியாக அந்த கால குடும்பங்கள் எப்படி இருந்தன அப்படிங்கிற ஒரு உண்மையான சித்திரத்தை வந்து ஒரு காட்சிபூர்வமாக எங்களுக்கு காட்டின மாதிரி இருந்தது.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
அது ரொம்ப சிறப்பாக இருந்தது. வாழ்த்துக்கள் உங்களுக்கு. மேன்மேலும் நீங்கள் வந்து உயரம் உயரம் தொட என்னுடைய வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
சிவானி, உங்களுடைய பேச்சில் இருந்த அந்த துணிச்சல், அந்த தெளிவு, வித்தியாசமான இந்த சொல்லலாமா, இப்போ மாதவிடாய் போன்ற சொற்கள் எல்லாம் ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பொது அரங்கில் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் சொல்கிறதுக்கே யோசிப்பாங்க. ஆனால் நீங்கள் அதை துணிந்து சொன்னீங்க இல்லையா, அதற்கே உங்களுக்கு ஒரு பலமான கைத்தட்டல்.
நன்றி.
அந்த மாதிரி ஒரு சூழல் வந்து உங்கள் குடும்பமோ அல்லது இந்த காலத்தில் அந்த மாதிரி குடும்பங்கள் உருவாக்கி கொடுத்திருப்பது ஒரு வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். நன்றி.
இரண்டு நடுவர்களும் அழகான வாழ்த்துரைகளை வழங்கி இருக்கிறாங்க. இரண்டு செந்தமிழ் செல்லங்களும் ஒரு நல்ல உரையை இந்த மன்றத்தில் வழங்கி இருக்கிறாங்க. ரசிகர்களும் நேயர்களும் கைத்தட்டி உற்சாகமான வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் ரெண்டு பேருக்கும் தெரிவிக்கலாம். இரண்டு பேரில் அந்த வெளிச்ச பூக்கள் யாருக்கு கிடைக்க போகிறது அப்படிங்கிறத இப்போது பார்க்கலாம்.
இரண்டு போட்டியாளர்களுக்கும் மஞ்சள் நிற வெளிச்சம் கிடைத்திருக்கிறது. ரெண்டு பேர்ல யார் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர முடியாத அளவுக்கு ரெண்டு பேரும் ஒரு அற்புதமான உரையை இந்த மன்றத்தில் வழங்கி இருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள், வாழ்த்துக்கள், பாராட்டுகளை தெரிவிக்கலாம். தொடர்ந்து இன்னும் இன்னும் அடுத்தடுத்த சுற்றுகளில் சிறப்பான உரையை வழங்க இந்த மன்றத்தின் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவிக்கிறோம்.